Idhayam wishes you a very happy new year.
மக்களின் அவசர மருத்துவ தேவைக்காக பயன்படுத்தப்படும் நூற்றி எட்டு Ambulance சேவையை எளிதாக பெற புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அரசு வழங்கும் நூற்றி எட்டு Ambulance சேவை எமிரி கிரீன் ஹெல்த் சர்வீஸ் மற்றும் ஜிவிகே என்டர்பிரைசஸ் நிறுவனங்கள் மூலம் இயக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு சமயமும் அவசரமான தேவைக்காக ஆம்புலன்ஸை அழைக்கும் போது சரியான தகவல் கொடுக்க முடியாமல் போவது, நேரம் வீணாவது போன்ற பிரச்சனைகள் உண்டாவதால் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இனி இத்தகைய பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கவும் மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்கவும் எம்ரி கிரீன் ஹெல்த் சர்வீஸ் மற்றும் ஜிவிகே என்டர்பிரைசஸ் நிறுவனங்கள் புதிய முயற்சியை எடுத்துள்ளன. நூற்றி எட்டு சேவையை நாடுபவர்கள் Ambulance எங்கிருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்கான செயலி விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. தேவைப்படுபவர்களுக்கு Ambulance ஒதுக்கப்பட்டவுடன் அவருடைய மொபைல் எண்ணுக்கு Ambulance எங்கு இருக்கிறது என்பதை அறிவதற்கான லிங்க், ஓட்டுநரின் தொலைபேசி எண் ஆகியவை எஸ்எம்எஸ் ஆக அனுப்பப்படும். Ambulance ஓட்டுநருக்கு பயனரின் லொகேஷனை தெரிவிக்கும் லிங்க் அனுப்பப்படும். இதன் மூலம் பயனர்கள் ஆம்புலன்ஸுக்காக காத்திருக்கும் நேரமும் ஓட்டுநரின் தேவையற்ற அலைச்சலும் தவிர்க்கப்படும். சில மாதங்களாக சோதனை ஓட்டத்தில் இருக்கும் இந்த செயலி விரைவில் நடைமுறைக்கு வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.